நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
என்ன இது, எத்தனை முத்தம்?
முத்தமிடுவதற்கே பெற்றெடுத்தேன். என்ன கேள்வி?
குழந்தை தாங்குமா? ஒரே நாளில் இத்தனை முத்தமிட்டால் ரோஜாப்பு கன்னங்கள் சிவந்து போய் விடாதா?
நிறுத்துங்கள் நிறுத்துங்கள். சுமந்தது நீங்களா? சுமந்தவளுக்கு தெரியும் பிள்ளையின் அருமை. என் மகளின் பூமுகத்தில் இதய முத்தம் அன்னை இடும்போது குழந்தைக்கும் இதமாய் இருக்கும் தெரியுமா? பாசமழையை குடைபிடித்து தடுக்காதீர்கள், புரிந்ததா?
மகாராணி, நான் மழையை தடுக்கும் குடையோ? குடை பிடித்ததற்கு தண்டனை தா. இந்த பூ போன்ற கன்னங்களில் மன்னன் நானும் முத்தமிடுகிறேன்.
பிள்ளை கனியமுது, நமக்காக வந்த தேனமுது, தெய்வம் தந்த வானமுது. என் செல்வி நமது இன்பவல்லி புன்னகையை அள்ளி போடுகிறாள் கள்ளி. இவள் சின்னஞ்சிறு குரல் என் செவியில் தேனாக பாய்ந்து மாதா சரஸ்வதியின் வீணை போல் இனிக்கிறது.
உண்மைதான். எனது இதயமே எண்ணற்ற கோடி வருஷங்கள் பாசத்தை பொழிய நினைக்கிறது. இதற்கு புரியுமா நாம் பேசுவது?
சின்ன விழியால் பேசுகிறாளே.
இதைத்தானா பிள்ளை மொழி மௌன மொழி என்கிறார்கள்? பிள்ளை மொழியை ரசிப்பதில் என்னை மறந்து விட்டேன். இதற்கு பெயர் சூட்டல் நாளை முகூர்த்தமாயிற்றே.
அப்படியானால் நாளை குருதேவரை கொண்டு சிறந்த வகையில் நடத்தி விடுங்கள்.
தயக்கமேன் குருதேவா.
அரசே, என் விந்தைக்கு எல்லையே இல்லை. கோள்களின் அமைப்பை பார்த்தால் இந்த குழந்தையின் பெயரை சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அதோடு கிரகநிலைக்கு உகந்த பெயர் யோசித்தே வைக்க வேண்டும். அந்த முறையில் இவளுக்கு வைஷ்ணவி என்ற பெயர் வைக்கிறேன். அத்தனை படைப்புகளிலும் வைஷ்ணவி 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 என்ற பெயர் நிலைக்கும் அரசே.
அரசே,
ஆணை என்ன குருதேவா?
இந்த பெண்ணின் நாமம் வைஷ்ணவியை தவிர ஏற்றதொன்று கிடையாது.
இது பற்றி முன்னாலேயே அறிந்தேன்.
என்ன?
அதாவது முன்னாலேயே அப்படி ஒரு எண்ணம் இருந்தது எங்களுக்கு.
பொருத்தமானதொரு எண்ணம் தான் தோன்றியிருக்கிறது. தாம் இந்த பெண்ணை வைஷ்ணவி என்ற பெயரிலேயே கூப்பிடுங்கள்.
வைஷ்ணவி,
வைஷ்ணவி,
வைஷ்ணவி, வைஷ்ணவி.
வைஷ்ணவி, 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 வைஷ்ணவி. பகைவன் மகளுக்கு பெயர் சூட்டப்பட்டதா? வைஷ்ணவி. ஆ!
நாராயண நாராயண
எனது மரணமே நீ பிறந்து விட்டாயா? காத்திரு. ஆம், எதற்கு? ஜனன மரணம் விளையாடும் போது உன்னை கொல்ல நான் பிறந்தேன் என்று அறிய.
சுவாமி,
எனது கைகள் அந்தகனுக்கு அந்தகன். மரணத்துக்கு ஒரு தேவன் என்றால் அந்த மரண தேவனுக்கு நான் ஒரு மரண தேவன். அழிக்காமல் விடமாட்டேன். மகத்தான சக்தி பெற்ற எனக்கு அந்த பெண்ணா மரணத்தை கொடுப்பாள்? இல்லை, இல்லை முனிவரே. மரணம் என்பது என் தோழன், தோழன். நண்பனா நச்சு பாம்பாக மாறுவான்.
நாராயண நாராயண. பொதுவாக ராட்சசராஜனே, காலமெல்லாம் ராஜா ரத்னாகரரையும் அவர் மகளையும் அழிக்க எத்தனை முறை திட்டங்கள் தீட்டி அரங்கேற்றினாய். பல முறை முயன்றாய். முயன்றாலும் என்ன, ஏமாந்து விட்டாய்.
போதும். பொங்கும் எரிமலைக்கு இனிமேல் அவனால் தடை போட முடியாது.
அட நீயா பேசுகிறாய்? காலம் உன் குருதேவரின் ஆற்றலையுமே முடக்கி வைத்து பரிகசிக்கப் போகிறது. பிரமாதமாக இப்படி பேசுகிறாயே. நாராயண நாராயண.
நாரதரே துர்ஜயனை துரும்பாக நினைத்து பேசுவதோ? துர்ஜயனின் பெயர் வெற்றி ஏட்டிலே எழுதப்படுகிறது. இந்த பூகம்ப துர்ஜயனை பெரும் பெரும் படைகளைக் கொண்டு பணிய வைக்க துடித்தவருமே விழுந்து விட்டார்கள். அவர் விழுந்தது ஏன்? இந்த சிங்கத்தின் முன்னால் அந்த சிறு நரி தூசி.
ராட்சசராஜனே, தூசாக பேசி பேசி இப்படி தவறாக எடை போடக்கூடாது. அவள் வைஷ்ணவி, தேவி வைஷ்ணவி, எதிலும் சக்தியாய் நிற்கும் தேவி.
சக்தியெல்லாம் தரும் சக்தியா வைஷ்ணவி? இந்த துர்ஜயனின் சக்தி எனும் சேமிப்பு கூட அப்படியே இருக்கிறது, வற்றாது. பாருங்கள் வைஷ்ணவிக்கு எதிரி நான் ஓடிவிட மாட்டேன். பிடித்த பிடியில் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன். தப்பித்தால் தப்பித்தால் கொல்லுவேன்.
நாராயண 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 நாராயண. ராட்சசராஜனே, இதை நீ செயல்படுத்தி காட்டு. நாராயண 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 நாராயண.
வணக்கம் தாயே.
எல்லாம் பெருக.
ஹே மாதா, தெய்வங்கள் எல்லாம் மானிடனாக அவதரித்தால் அங்கு சென்று ஞானங்களை கற்றுத்தர வேண்டிய பொறுப்பு என் மீது இருக்கிறது. ஏனெனில் உலகத்துக்கேற்ப இயங்க வைக்க. ஹே மாதா, உங்களுக்கு பூரண ஞானத்தை எடுத்து வழங்கி பிரம்மன் எனது பணியை செய்ய விடுங்கள். எனக்கு ஆணையிடுங்கள் மாதேஸ்வரி.
ஆனை.
பயிற்சி அளிக்கலாமா தாயே? தாம் பரிபூர்ண கலைகளை கற்று என்னை கௌரவப்படுத்த வேண்டும்.
செல்வத்திருமகள் சிருஷ்டிக்கும் அன்னை பிரம்மனின் பார்வையில் பாடம் பாடித்தாள். இங்கே பிரம்மஸ்வரூபிணிக்கு பிரம்மாவை ஞானத்தை ஊட்டுகின்றாரே.
இவளே துர்க்கை, இவளே காளி, ஆயுதம் ஏந்தும் அன்னை திரிசூலி. ஆயுதம் ஏந்தும் தேவியின் கை, அது அன்பரின் துன்பத்தை நீக்கிடும் கை. எத்தனை ஆயுதம் என்னென்ன வடிவம், அத்தனையும் புவி ஆட்சிக்கு உதவும். ரத்னாகரரின் மகளிடமே அவை அத்தனையும் நாடும் அடைக்கலமே. அன்னை இங்கே சின்ன குழந்தை, ஆள வந்தாள் மன்னன் அன்பு குழந்தை. ஜோதி வடிவினள் லீலை இது, இங்கு வேத வடிவுக்கு பாடம் இது. ஞானம் வீரம் வேதம் எல்லாம் இங்கு ஆதார கல்வியாய் பிரம்மன் தந்தார்.